நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கோபிசெட்டிப்பாளையத்துலேங்க மொடச்சூர் ரோட்டில் பார்த்தீங்கன்னா கோபிசெட்டிப்பாளையம் வேளாண்மை கூட்டுறவு சங்கம் இருக்குங்க. அங்கே 2-8-2025 நடந்த வாழைத்தார் ஏலத்தில் பார்த்தீங்கன்னா கதலி வாழை 1 கிலோ அதிகபட்சமாக 62 ரூபா வரைக்கும், நேந்திரன் வாழை 1 கிலோ அதிகபட்சமாக 31 ரூபா வரைக்கும், செவ்வாழை தார் ஒன்று அதிகபட்சமாக 960 ரூபாய் வரைக்கும், தேன் வாழை தார் ஒன்று அதிகபட்சமாக 640 வரைக்கும், பூவன் வாழை தார் ஒன்று அதிகபட்சமாக 610 வரைக்கும், ரஸ்தாலி வாழைத்தார் ஒன்று அதிகபட்சமாக 700 ரூபாய் வரைக்கும், மொந்தன் வாழைத்தார் ஒன்று அதிகபட்சமாக 390 ரூபாய் வரைக்கும், ரொபஸ்டா வாழைத்தார் ஒன்று அதிகபட்சமாக 510 ரூபாய் வரைக்கும், பச்சை நாடன் வாழைத்தார் ஒன்று அதிகபட்சமாக 510 ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. மொத்தமாக 3880 வாழைத்தார்கள்ங்க 8,03,000 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. வார வாரம் சனிக்கிழமை புதன்கிழமைங்க நம்ம கோபிசெட்டிப்பாளையம் வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தில் பார்த்தீங்கன்னா வாழைத்தார் ஏலம் நடக்குதுங்க. விவசாயிகள் வந்து பயன்படுத்திக்கங்க. மேலும் உங்கள் பகுதியில் லோக்கலில் தோட்டத்தில் வந்து வாழைத்தார் வெட்டுற வியாபாரிகள் 1 கிலோ வாழைக்கு என்ன விலை உங்கள் ஏரியாவில் கொடுக்குறாங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் என்னென்ன வாழை சாகுபடி பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிற தகவலையும் உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.